இதை நம்ம பண்ணலன்னா அவங்க வந்து பக்கத்தில் இருக்க ஜி டிவியில் போய் பார்க்க போகிறாங்க, இல்லை vijay tv போய் பார்க்க போகிறாங்க. I am losing eyeballs, எனக்கு வியூஷிப் போகுது. அதுக்காக வந்து நான் இதை பண்ணி தான் ஆகணும். இல்லை கொண்டு வரக்கூடாது, ஏன்னா மேலே இருக்கவங்களுக்குலாம் கடவுள் நம்பிக்கை கிடையாது, அதனால இதை கொண்டு வரக்கூடாது அப்படின்னு அங்கே இருக்க ஒரு முக்கியமான டெசிஷன் மேக்கர் சொல்கிறார். இல்லை அது ஒன்று இருக்குது.
அதுக்கு வேற பேர் இல்லை சார்.
அப்போ அது அப்படி பண்ணிட்டு இருந்தா ஜால்ரா போட்டு இருந்தா வேலைக்கு ஆகும். ஆப்புங்கிறது யாரும் யாருக்கும் வைக்கிறதுல நாமளா போய் உட்காந்துருந்தா ஓகேவா, தெரிஞ்சுதான் சொல்கிறேன்.
நீங்க சொல்றது கலாநிதி மாறன் சார்.
கலாநிதி மாறன் சார்
ஓகே
சன் singer நான் ஹேண்டில் பண்ணேன் as channel head. Cook with கோமாளிக்கு நான் பெரிய ஃபேன்.
சார். அப்போ இந்த TopCookuDupeCooku வரப்போகுது சார் சன் டிவியில்
வரட்டுங்க, நம்ம ஒரு இடத்துலேருந்து வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி திரும்பி யோசிக்கக்கூடாது. நான் மேடையில் கூட சொல்லும்போது நான் அதுதான் சொன்னேன் pepsi umaவை பற்றி. ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஷோவே இன்றைக்கி ஒரு நான் 2-3 மியூசிக் சேனலாக ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு மூல காரணம் இவங்க தான் அப்படின்னு என்கிட்ட கொடுக்கும்போது 16 GRPஸில் கொடுத்தாங்க சன்லைஃபை.
போட்ட வேலை அவங்க தான். ஓகே.
நான் அவங்ககிட்ட திரும்பி ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது 100+ ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன். சார் ரெண்டு பேரும் ஒரே லோகோக்கு தான் வேலை பார்க்குறோம், சன் டிவி லோகோக்கு தான் வேலை பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது நான் செஞ்சாலும் எனக்கு மேலே நீங்கள் இருக்கீங்க, கிரெடிட் உங்களுக்கு தான் வரப்போகுது.
ரிஃப்ளெக்டிவ்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் சுகுமாரன். அண்ட் இந்த இன்டர்வியூ வந்து எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் evergreen favourite anchor Vijay Sarathy அவர்கள் தான் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. Welcome to the show மறக்குமான நிமிஷம்.
reflect TV இந்த வியூவர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
இப்போ கரண்ட்டாக நிறையா டெலிவிஷன் ரியாலிட்டி ஷோஸ்லாம் போயிட்டு இருக்குல்ல சார். அதில் இந்த ஷோ நான் பண்ணியிருந்தா நல்லா இருக்கும், இல்லை இந்த ஷோ நான் எனக்கு வந்து ஆஃபர் வந்துச்சு அப்படின்ற மாதிரி ஏதாவது ஷோ இருக்கா சார்? இப்போ பிரபலமாக இருக்க ஷோவாக இருக்கட்டும்.
இல்லைங்க, அதுக்கப்புறம் எதுவும் வரல. என்னென்னா என்னோடய ப்ரொஃபைல் மாறிடுச்சு. ஸோ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சன் சிங்கர் நான் ஹேண்டில் பண்ணேன் as channel head.
Okay.
So channel ஹெட்டாக Sun singer பண்ணேன், குட்டி சுட்டிஸ் பண்ணிட்டு இருந்தேன், உதயா சிங்கர்ஸ் பண்ண, உதயா டிவி இருக்கு இல்லையா கன்னடா, அதில் இருக்கிறது ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தேன்.
ஆமாம் ஆமாம்
ஸோ அதுக்கப்புறம் my responsibilities change. So அப்போது இன்ஃபேக்ட் ஒரு தடவை மீட்டிங்கில் வந்து மிஸ்ஸஸ் காவேரி மாறன் மேம் வந்து what to do travel cookery இந்த பிரேக்ஃபாஸ்ட் பேண்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இல்லை மேம், அது பண்ணோன்னா எனக்கு இதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ கேமராக்குன்னு ஒரு மரியாதை ஒன்று இருக்குது. I should look in front of the camera in a neat manner.
ம்
So அது நம்ம அதுவும் என்னோடய தொழில், அதுதானே இத்தனை வருஷம் எனக்கு சோறு போட்டிருக்கு. ஸோ நான் எடா கூடமாக எப்படி வேணாலும் போய் நின்றுட்டு இருக்க முடியாதுல்ல, அது ட்ராவல் பண்ணிட்டு இதுவும் பண்ணுறது கஷ்டம் மேம் அப்படின்னு சொல்லி ஓகே அப்படி I leave it you, எப்போ வேணாலும் you can do it அப்படின்னாங்க.
ஆமாம். ஓகே.
பட் அந்த மாதிரி ஆசைகள்லாம் அதுக்கப்புறமா தான் நான் சரி ஸ்ரீலங்கா இந்த கோவிடில் மாட்டினதுக்கப்புறமா தான் கொஞ்சமாக சரி ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லி ஆரம்பிச்சது. அந்த அங்கே இந்த ஒரு நீங்கள் கேட்ட சேனல் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று பண்ணிட்டு உட்காந்துருந்தது.
Is there any plan sir to do அந்த மறுபடியும் ஏதாவது வித்தியாசமாக ஷோஸ்,
எது ரியாலிட்டி ஷோஸ் கேட்டீங்க. எனக்கு வந்து இந்த ஷோஸ் பிடிக்கும்.
டிபேட் ஷோஸ் மாதிரி சார்? அந்த அந்த இப்போ நீயா நானா மாதிரிலாம் போயிட்டு இருக்குல்ல சார், ஒரு ஒரு சேனலில் ஒரு ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாமே பண்ணலாங்க.
ஆ
எதுவுமே பண்ண முடியாது, பண்ண முடியாதுன்னு
இல்லை எங்களுக்கு ஆசை சார். அதில் உங்களை அப்படி பிளேஸ் பண்ணி பார்க்கும்போது இந்த பக்கம் ரெண்டு பக்கம் போதெல்லாம் பயங்கரமாக இருக்குமே சார்.
இல்லை. அது அந்த நேரத்தில் நான் வந்து I could be a winner or I could be a failure. அது எப்படின்னு தெரியாது. ஏன்னா இத்தனை வருஷமாக ஒருத்தர் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லும் போதில் அதுக்கு தனியாக ஒரு சல்யூட் தான் நம்ம பண்ணணும். அதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குங்க, சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அவர் தான் கொண்டு வந்திருப்பார். எனக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த குக்கரி ஷோஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே
நான் ஓரளவுக்கு நல்லாவே சமைப்பேன். எனக்கு குக்கரி ஷோஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
இப்போ நான் பார்த்து சோனி லிவ்ல இது கூட பார்த்துட்டு இருக்கேன், மாஸ்டர் ஷெஃப் தமிழ்.
ஆமாம், மாஸ்டர் செஃப்
எனக்கு என்னென்னா அது எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு களத்தில் வரலையே அப்படிங்கிறது. குக் வித் கோமாளிக்கு நான் பெரிய ஃபேன்.
சார். அப்போ இந்த TopCookuDupeCooku வரப்போகுது சார் சன் டிவியில் சார்.
வரட்டுங்க.
அப்போ நீங்கள் sir sir what is sir cooking show
இல்லைடா, இல்லை இல்லை இல்லை, நம்ம ஒரு இடத்துலேருந்து வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம அதை பற்றி திரும்பி யோசிக்கக்கூடாது.
வாய்ப்புகள் வந்தாலும் அது கூப்பிட்டாலுமே சார் கூப்பிட மாட்டாங்களா?
கொடுமாட்டாங்க.
அப்படி சார், அப்படி என்ன சார் இது? ஏன்?
ஏன்னா இல்லைங்க, நான் அந்த நேரத்தில் அவங்க உட்காந்துருக்கும்போது நான் திடீர்னு கிளம்பி ஸ்ரீலங்கா போயிட்டேன்.
ஓகே
I join அங்கே சிஓ சேனல் போயிட்டேன். ஓகே, அது அது இருக்க தானே செய்யும்.
ஓகே. அதனால தான் அந்த சட்டி விட்டு வெளில வந்ததா சார்?
நான் வந்தது ஒரே மாதிரியான ஒரு ஒரு பேட்டர்னில் போயிட்டுருக்க மாதிரி இருந்தது. இப்போ திடீர்னு எங்கெங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ மாற்றி மாற்றி மாற்றி, சரி இது போர் அப்படிங்கிற மாதிரி ஒரு நான் 4 சேனல் பார்த்துட்டு இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா ஆரம்பத்தில்.
ஓகே. ஆமாம்.
நான் அங்கே ஜாயின் பண்ணதுக்கான ரீசனே வந்து ஒரு half an hour show Pepsi உங்கள் சாய்ஸ், அதுதான் 24 ஹவர்ஸ் மியூசிக் சேனலாக மாறிச்சு. நான் மேடையில் கூட சொல்லும்போது நான் அதுதான் சொன்னேன் பெப்சி உமாவை பற்றி.
ஆ
ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஷோவே இன்றைக்கி ஒரு நான் 2-3 மியூசிக் சேனலாக ரன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா அதுக்கு மூல காரணம் இவங்க தான் அப்படின்னு நான் சொன்னேன்.
போட்ட வேலை அவங்க தான்.
விதை அவங்க போட்டது அப்படின்னு தான் சொல்வேன் நான்.
ஆ
அது ஷோ ப்ரொடியூசர், கிரியேட்டர்ஸ், இந்த மொத்த டீமுக்கும் அந்த கிரெடிட் போய் சேரணும். என்னோட ஆசை என்னென்னா தமிழில் வந்து ஒரு travel and life style channel ஒன்று கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். அதுவும் நான் இன்றைக்கி நான் 2007லேயே ஒரு ஃபுல் டாக்குமெண்ட் ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். அந்த that is ஒரு ஷோ ஒன்று பண்ண போகிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஷோவுக்கு எத்தனை கேமரா தேவைப்படும், எத்தனை மைக்ஸ் தேவைப்படும், பப்ளிக் இன்ட்ராக்ஷன் இருக்கா, அப்புறம் அதுலேருந்து மானிட்டைஸ் எப்படி பண்ணுறது, இதெல்லாமே நான் ரெடி பண்ணி சேர்மன்கிட்ட கொடுத்துட்டு ஆஸ்க் ஹிம் டு ஜாயின் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ஓகே
எனக்கு ஒரு எஃபிசி மாதிரி ஒரு ஃபிக்ஸ் ப்ரோக்ராம் 3 மாதத்துக்கு ஒரு சார்ட் ஒன்று ரெடி பண்ணி கொடுத்து என்னென்ன ஷோ என்ன டைமுக்கு வரும், இதில் நம்மளை ஸ்டடி பண்ணுறதுக்கு ஒரு உடனே ஜாயின் பண்ண சொல்லுன்னு சொல்லிட்டு தான் அதுதான் சன் லைஃப் அப்படிங்கிற சேனல்.
ஓகே.
ஓகேவா? அதே ஒன்று 4 லாங்குவேஜ்லேயும் பண்ணலான்னு சொல்லிட்டு ஜெமினியில் ஒரு ஃப்ரீக்வன்சி வந்து ஜெமினி லைஃப் அப்படின்னு சொல்லி சன் லைஃப் ஜெமினி லைஃப்னு மாற்றுறாங்க. ஸோ சன் லைஃபும் ஜெமினி லைஃபும் basically life style channel.
ம் ம்.
So அதுக்காக ஜாயின் பண்ணி அதுக்குள்ளார நான் சன் டிவியில் இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப நாளாக பெண்டிங்காக இருந்த ஒரு விஷயம், இந்த 3 மார்னிங் இந்த 3 ஹவர்ஸ் பிரேக்ஃபாஸ்ட் பேட் அதை ரீவேம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அது செய்யாமலே டிலே ஆகிட்டே இருந்ததுனால எனக்கிட்ட கூப்பிட்டு நீ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் எடுத்து பண்ணும்போது என்னென்னா, இது நான் அப்படியே லைட்டாக சொல்லிட்டு போகிறேன், புரிஞ்சவங்களுக்கு புரியும்.
ஓகே ஓகே.
என்ன ஆச்சு, அடுத்த கட்டத்துக்கு நான் இதில் யோசிக்கும் போது யோசிக்க விடாமலே இது அப்படி பண்ணக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது. நான் வந்து கோவில் கொண்டு வர போகிறேன்.
நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்து சார். Ah
மார்னிங்கில் வந்து சன் டிவியில் ஒரு நான் கொண்டு வந்தது இப்போ இந்த ஆலய வழிபாடு அப்படிங்கிற ஒரு ஷோ வந்து அப்போ அப்படி கொண்டு வந்தது. இல்லை கொண்டு வரக்கூடாது, ஏன்னா மேலே இருக்கவங்களுக்குலாம் கடவுள் நம்பிக்கை கிடையாது, அதனால இது கொண்டு வரக்கூடாது அப்படின்னு அங்கே இருக்க ஒரு முக்கியமான டெசிஷன் மேக்கர் சொல்கிறாரு.
okay.
நான் சொல்கிறேன், இல்லை சார், இதை நம்ம பண்ணலான்னா அவங்க வந்து பக்கத்தில் இருக்க ஜி டிவியில் போய் பார்க்க போகிறாங்க, இல்லை விஜய் டிவியில் போய் பார்க்க போகிறாங்க. I am losing eyeballs, எனக்கு வியூஷிப் போகுது, அதுக்காக வந்து நான் அதை பண்ணி தான் ஆகணும், நீங்கள் வந்து பர்சனலாக பார்க்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு அதனால் வந்து ஆமாம், என்னோட சன் டிவிலேயே ஒரு கோவில் ஒன்று வந்துருச்சுன்னா அவங்க ஏன் மற்ற டிவிக்கு போக போகிறாங்க?
To retain audience we have to do this. உண்மை உண்மை. ஆமாம்,
ஸோ என்னோட தாட் அதுதான். நான் வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் எனக்கு சம்பளம் கொடுக்குறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ப்ளஸ்ஸாகவும் இதில் வரக்கூடிய நெகட்டிவ்க்கும் நான் உங்ககிட்ட ஓப்பனாக பேசணும், இதில் இருக்க பாசிட்டிவும் உங்ககிட்ட ஓப்பனாக, உங்களுக்கு பிடிச்சது மட்டும் பேசக்கூடாது இல்லை, அது ஒன்று இருக்குது.
பாசிட்டிவ். ஆமாம், கண்டிப்பா. அதுக்கு வேற பேர் இல்லை சார்.
அப்போ அது அப்படி பண்ணிட்டு இருந்தேன்னா ஜால்ரா போட்டுருந்தேன்னா வேலைக்காக. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது நான் அது பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி அப்போ என்ன அது ஆட்டோமேட்டிக்காக டிலே ஆகிட்டே இருக்குது. திடீர்னு ஒரு நாள் மேம் கூப்பிட்றாங்க, உங்களை நம்பி நாங்கள் ஒரு 24 hours channel ரெண்டு கொடுத்துருக்கோம், நீங்கள் 3 மணி நேரம் ஒரு ஷோ பண்ணுறதுக்கே எவ்வளோ நாள் யோசிக்கிறீங்க, எனக்கு ஃப்ரீடம் கொடுத்தா நான் பண்ணுவேன், எனக்கு அந்த ஃப்ரீடம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். What does you mean அப்படின்னு கூப்பிட்டு போனேன். சிஇஓ எம்டி கிட்ட கேட்டேன், இல்லை இது மாதிரி he feels that this person is வந்ததுக்கப்புறமா நிறைய சொல்கிறேன், ஆப்புங்கிறது யாரும் யாருக்கும் வைக்கிறதுல நான் அவ்வளோ போய் உட்காந்துருந்தேன், ஓகேவா, தெரிஞ்சு தான் சொல்கிறேன். எனக்கு நான் சொல்லிக்கிட்டது என்னோட மைண்ட் வாய்ஸு.
ஆ புரியுது சார். மைண்ட் வாய்ஸ் அந்த
ஓகே, என்னாச்சு, திடீர்னு நான் வரத்துக்குள்ளார சம்மந்தப்பட்டக்கிட்ட மிஸ் கால். என்ன இது, இத்தனை வருஷமாக என்னை வந்து சன் டிவி நிகழ்ச்சியிலேருந்து யாரும் இந்த மாதிரி தலையிடக்கூடாதுன்னு சொன்னதில்லை, முதல் முறையாக இப்போது ஒருத்தருக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் vijay sarathy தான், நான் மறக்க மாட்டேன். நான் சொன்னேன், சார் ரெண்டு பேரும் ஒரே லோகோக்கு தான் வேலை பார்க்குறோம், சன் டிவி லோகோக்கு தான் வேலை பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது நான் செஞ்சாலும் எனக்கு மேலே நீங்கள் இருக்கீங்க, கிரெடிட் உங்களுக்கு தான் வரப்போகுது, நான் தனிப்பட்ட முறையில் எனக்குன்னு எதுவும் பண்ணல சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
உண்மை.
அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஃப்ரீடம் கிடச்சது. அப்புறம் அவங்க கேட்டபடி இந்த இன்றைக்கி லான்ச் பண்ணுறேன்னு சொன்ன டேட்டில் லான்ச் பண்ணிட்டேன். கோவில் வந்தது, எல்லாம் வந்தது. அது வந்து ஒரு மாதத்தில் சேர்மன் கூட மீட்டிங்,
ஓகே, உங்களுக்கும் அவங்க
அவர் சம்மந்தப்பட்ட நபர் அவரும் வராரு.
ஓகே,
ஃபஸ்ட்டு வார்த்தைப்பா, அந்த கோவில் இருக்குல்லப்பா, அது ராசி பலன் இருக்குல்லப்பா, அது ரெண்டுத்துலேயும் கை வைக்காதப்பா, அது ரெண்டும் நல்லா இருக்கு அப்படியே போட்டுப்பா அவர் சொல்கிறாரு.
அவர் சொல்றாரு, சேர்மன் சொல்றாரு. ஓகே,
அவ்வளோ ஒரு சந்தோஷம் எனக்கு.
ஆ
ஏன்னா நம்ம யோசிக்கிறது வந்து எதனால் யோசித்தோமோ அது சம்மந்தப்பட்ட ஆமாம் என் முதலாளிக்கு போய் சேர்ந்துருச்சு.
ஆளுக்கு புரிஞ்சிருக்கு. ஓகே, நல்ல ரிசல்ட்.
சரி, அது அந்த ரிசல்ட் வந்து பப்ளிக்கிட்டேருந்து அதுக்கான ரெஸ்பான்ஸ் ஒன்று வந்துருச்சு.
ஆ
ஸோ ஓகே, அந்த இடத்துல நம்ம தாட் ப்ராசஸ் சரியாக இருக்குது அப்படிங்கிறது தான்.
கரெக்ட். ஓகே.
ஸோ இது மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் எல்லாமே பிளானிங்கில் எல்லாமே அவர் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக யோசிக்கிறார்.
ம்
அவர்கிட்டேருந்து நிறைய கற்றுக்கலான்னு வச்சுக்கோங்களேன்.
நீங்க சொல்றது கலாநிதி மாறன் sir.
Kalanidhi Maran sir தான், அவர்கிட்டேருந்து நிறைய கற்றுக்கலாம்.
Okay okay
எனக்கு என்னென்னா ஒரு காம்பேராக இருந்து நான் அவர்கிட்ட பேசி சிரித்து சத்தியம் தேட்டர் வாசல்லையும் இதுலேயும் மலேசியாவில் இந்த எந்திரன் ஆடியோ லான்ச் போதும் அவர்கிட்ட பைட்ஸ் எடுத்தது, அதுக்கப்புறம் வந்து அவரை பேச வச்சு எடுத்தது, அதுக்கப்புறம் இங்கே வந்து சத்தியம் தேட்டரில் இவர் கலைஞர் ஐயா அவங்க படம் பார்த்ததுக்கப்புறம் அவர்கிட்ட அதுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி இவர்கிட்ட பேசுனது, அதெல்லாம் ஒரு காம்பேராக பேசிகிட்டு இருந்தது. இது வந்து அவர் கூட உட்காந்து சரியாக உட்காந்து இது மாதிரி இது இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் சார், இது பண்ணால் இதனால தான் சார் நான் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பேசுறதுங்கிறது அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். என்னோட கிராஃபில் நான் அதுதான் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக நான் பார்க்குறேன். ஸோ அதுக்கப்புறம் அந்த மூடு அப்படியே இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் மற்ற மாற்றங்கள் எல்லாமே வந்தது. என்கிட்ட சொல்லியே கொடுத்தார் சன் சிங்கர் கொடுக்கும்போது, நீ டிஆர்பி கொண்டு வந்துடுவேன், எனக்கு அந்த காஸ்ட் மட்டும் கட் பண்ணி காமி அப்படின்னாரு.
ஓகே.
கட் பண்ணி காமிச்சேன் நான். அது கட் பண்ணி காமிங்க இப்போ நான் அது ரொம்ப செலவு, அதை கட் பண்ணி காமிச்சேன் நான்.
ப்ரொடக்ஷன் காஸ்ட் மட்டும் கம்மி பண்ணிருக்கீங்க.
ஓகே. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி சேலஞ்சஸ் இருக்குது பார்த்தீங்களா லைஃப்பில். நம்ம அதை தான் வந்து stepping stones, learning part of our learning. இப்போ எனக்கு என்னென்னா இது பண்ண முடியும்னு தெரிஞ்சிச்சு இல்லை, நான் எங்கே போனாலும் இதை நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவேன். ஒரு விஷயம் நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணியாச்சு, அது சக்ஸஸ்ஃபுல்.
ஆமாம் ஆமாம். சக்ஸஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குது.
அந்த ஃபார்முலாவை நம்ம எங்கே வேணா இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம்.
அந்த ஃபார்முலாவை யார் சம்பளம் கொடுக்குறாரோ அவர் வந்து டெலிவிஷன் பொறுத்த வரைக்கும், சவுத் இந்தியன் டெலிவிஷனை பொறுத்த வரைக்கும் அவர் தான் இது ஹெட்டு.
ஆமாம். ஒரு
அவர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாரு. சொல்லும்போது ஓகே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் தான்.
இல்லை சார், அப்படி நீங்கள் பண்ணுறது அவருக்கு பிடிச்சிருக்கு, எந்த ஒரு குறையும் இல்லை, அப்படியும் எப்படி சார் அது ஒரு கிளாஷ் ஆகி வெளில வர்றதுக்கான?
கிளாஷ் எல்லாம் எதுவுமே இல்லைங்க.
ஆ
கிளாஷ் அது மாதிரி எதுவுமே கிடையாது. என்னோடய ஆசை வந்து இந்த லைஃப் ஸ்டைல் சேனலை ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓகே.
அது டிலே ஆகிட்டே போயிட்டே இருக்குது. அதுக்குள்ளார என்னென்னா அது வந்து முரசுக்கு போட்டியாக அதை மாற்றிட்டாங்க. முரசுன்னு ஒரு பழைய சாங்ஸ் சேனல் வந்து வந்தது.
ஆமாம்.
அதுக்கு கிளாசிக்கல் சேனல் மாதிரி மாற்றும் போது நான் அதை ஃபைட் பண்ணி என்கிட்ட திரும்பி சன் லைஃபாக கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது என்கிட்ட 16 GRPஸில் கொடுக்குறாங்க. அது இப்போ உங்களோட ஃபேவரட் ஷோ சொல்லுங்களேன், குக்கு வித் கோமாளின்னு வச்சுக்கோங்க.
எனக்கு குக் வித் கோமாளி. ஆமாம், 15 TRP.
குக் வித் கோமாளி அந்த ஒரு ஷோவை பற்றி மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது டிஆர்பி. ஆனால் குக் வித் கோமாளி வர விஜய் டிவியோட மொத்தத்தையும் பார்த்தீங்கன்னா GRP.
Ah GRP.
So Vijay TV channel அப்படின்னு பார்க்கும்போது அது என்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்கு.
Okay okay.
இப்போ சன் டிவி சேனலாக பார்த்தீங்கன்னா அது என்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்குங்கிறது ஜிஆர்பிஸ். என்கிட்ட கொடுக்கும்போது 16 GRPஸில் கொடுத்தாங்க சன் லைஃபை.
ஓகே.
நான் அவங்ககிட்ட திரும்பி ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது 100 ப்ளஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணுறேன்.
வா.
அதுக்கு you have to study, research பண்ணணும். அந்த ரிசர்ச் பண்ணுறது வந்து நான் வந்து அந்த பார்க் நம்பர்ஸை வச்சுட்டு இதில் என்னெல்லாம் பண்ண முடியும், எந்த நேரத்தில் யார் உட்கார்றாங்க ஆடியன்ஸ். இப்போது காலையில் 10 மணிக்கு எல்லாம் காலேஜ் போகிற ஆடியன்ஸாக இருப்பாங்க. அந்த நேரத்தில் நான் வந்து பிரபுதேவா ஹிட்ஸை போட்டால் யாரும் பார்க்க போகிறது கிடையாது.
அந்த டைம் என்ன தேவைப்படுதோ.
அப்போ அந்த நேரத்தில் யார் இருப்பாங்க? சீனியர் சிட்டிசன்ஸ் இல்லை லேடி. 8:30 மணிக்கு 9 மணிக்கு எல்லாரும் ஜென்ஸ் எல்லாம் ஆஃபீஸ் போயிட்டாங்க இருக்காங்க, வீட்டில் லேடிஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச சாங்ஸாக நான் கேரி பண்ணணும்.
ஓகே
ஸோ நான் அதை மாதிரிலாம் நிறைய ரீஒர்க் பண்ணி ரிசர்ச் பண்ணி ஏஜ் ப்ரொஃபைலிங்னு ஒன்று இருக்குது, அதை பண்ணி அதுக்கப்புறமா வந்து மூட் மேப்பிங்னு ஒன்று இருக்குது, இதெல்லாமே கொண்டு வந்து இதை சிங்க் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய டீமோட சப்போர்ட்டோட எல்லாமே பண்ணதுனால 100+ GRPஸில் நான் ஹேண்ட் ஓவர் பண்ண முடிஞ்சது.
okay. How was the response sir? அவங்ககிட்ட?
They were happy. எனக்கு மீட்டிங்லலாம் கூப்பிட்டு எனக்கு மொத்த இதுவும் இருக்காங்க. நான் ஒரு தடவை என்னாச்சுன்னா எங்கள் சன்லைஃப் டீமை மட்டும் கூப்பிடல.
ஆ
அங்கே சன் டிவியில் ரெகுலராக மீட்டிங் இருக்கும். Ma'am will preside that meeting.
Okay.
And 4 ரீஜன்லேருந்து வருவாங்க, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா அண்ட் தமிழ்நாடு. 4 இதில் இருந்தோம். எல்லா சேனலோட ஹெட்ஸும் வருவாங்க, எல்லா சேனல் சம்மந்தப்பட்ட முக்கியமான ஆட்களும் வருவாங்க, மார்க்கெட்டிங் எல்லாருமே இருப்பாங்க. இந்த மீட்டிங் ரெகுலராக நடக்கும். நம்ம ப்ரெசன்டேஷன் எல்லாமே பண்ணணும். How I am seeing my channel இந்த நெக்ஸ்ட் ஃபியூ மந்த்ஸ், இது வரைக்கும் போன மாதம் நான் பண்ணதில் என்ன மிஸ்டேக்கு, என்ன இது, அது எல்லாமே ரிப்பிங் அப்பார்ட் எல்லாமே நடக்கும்னு வச்சுக்கோங்க. அதில் எங்களை மட்டும் கூப்பிடவே இல்லை.
ம்.
சரி ஓகே கூப்பிடல, ஸோ what sir, என்ன சார் பக்கத்தில் எனக்கு பக்கத்து ரூமில் இருந்தவங்க இந்த ரூமில் இருந்தவங்க எல்லாம் போயிட்டாங்க, நீங்கள் இல்லை கூப்பிடல, கூப்பிட்டா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன்.
Okay
திடீர்னு கால் வருது, விஜய் எங்கே இருக்கீங்க அப்படின்னு. இங்கே ஆஃபீஸில் தான் மேம். சரி உங்களை மேம் உடனே வந்து உங்களையும் உங்கள் டீமையும் கூப்பிட்டாங்க. சரி ஓகே போகலாம் வாங்க அப்படின்னு. மறந்துட்டாங்க போல இருக்க, கூப்பிட்ருக்காங்கன்னு போனால் அவங்க மேம் வந்து உட்காந்துருக்காங்க. பின்னாடி தேட்டர் இருக்குது, முன்னாடி தான் சின்னதாக ஒரு 50 25 சீட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்க பர்சனலாக பார்க்குறது, நாங்கள் இது மீட்டிங்க்கெலாம் யூஸ் பண்ணிப்போம். மேம் அவங்க வந்தாங்க, நம்ம பயமும் பாஸும் வந்தாங்க.
okay
உட்கார வச்சுட்டு சரி உங்கள்கிட்ட கொடுக்கும்போது என்ன நம்பரில் கொடுத்தோம் சன் லைஃப், இந்த நம்பர்லேருந்து இது எப்படி வந்தது, எப்படி பண்ணீங்க, எல்லாருக்கும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
okay.
So she knows that lot of work was done by this guy அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சு அதை எல்லாருக்கும் சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு இதில் மூட் மேப்பிங் தெரியும், எத்தனை பேருக்கு இதில் இது தெரியும், டீச் தம் விஜய் அப்படின்னா. எனக்கு என்னென்னா என் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்துருக்காங்க இதில்.
Okay sir, அவரும் இருந்தாரா சார்? காலைல ஷோ பண்ணுறவர் அது பண்ணவர் அவர் இல்லையா?
அவர் இல்லை, அவர் இல்லை, அவர் இல்லை,
ஓகே, நிறைய மெமரிஸ் இருக்கு போல சார், நிறைய எக்கச்சக்கமா.
நிறைய இருக்குது.